ஹலோ நண்பர்களே, குவைத்தில் தொடர் 4 நாட்கள் விடுமுறையின் பொழுது வெளிநாட்டவர்கள் வெளியே போகும் பொழுது கண்டிப்பாக சிவில் ஐடி கார்டு அல்லது விசா காப்பியை கையில் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வாட்டர் பலூன், வாட்டர் கன் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த 4 நாட்கள் விடுமுறையில் வெளியே போகக்கூடியவங்க மேலே தண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் நேஷ்னல் ஹாலிடேக்கு 4 நாட்கள் விடுமுறை இருக்குது. இந்த விடுமுறையின் பொழுது குவைத்திகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி பலூன், அதாவது வாட்டர் பலூனை வந்து வீசி எறிவாங்க எல்லார் மேலேயும். இதனால் எல்லாருமே வந்து பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் கன்னுன்னு சொல்லக்கூடிய தண்ணி துப்பாக்கிகளை வந்து யூஸ் பண்ணி வரப்போகக்கூடிய வாகனங்கள் மீது வந்து அதிக அளவில் தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க. இதனால் மாசு கட்டுப்பாடு வந்து ரொம்ப பாதிப்படையும். அதே போல் வெளிநாட்டவர்கள் மற்றவர்கள்லாம் வந்து ஒரு இடத்திற்கு செலிப்ரேஷனுக்காக வரும்பொழுது அவங்க மேலே தண்ணியை வீசி அடிக்கும் பொழுது அவர்களுடைய அந்த செலிப்ரேஷன் மோடே வந்து மாறிடும். இதனால் இந்த செயலுக்கு இந்த வருடம் தடை விதிக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, குவைத்தில் வந்து இந்த செலிப்ரேஷனின் பொழுது காரில் அந்த விண்டோவை திறந்து தலையை வெளியே நீட்டுறது, அதே போல் குவைத் ஃப்ளாக்கை எடுத்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டே போகிறது, இந்த மாதிரியான செயலுக்குமே வந்து தடை விதிச்சிருக்காங்க. இதனால் விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை முடிந்த வரைக்கும் குவைத்திகளும் வெளிநாட்டவர்களும் தவிர்த்து இருக்கோங்க அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சேஃப்டியான முறையில் இந்த நேஷ்னல் ஹாலிடேவை கொண்டாடுவதற்கு எல்லாருமே குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் தயாராக இருங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் இந்த செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது கடுமையான முறையில் இந்த 4 நாட்கள் விடுமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 இடங்களில் பெரிய அளவில் செக்யூரிட்டி செக்கிங் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதற்கென தனி பிரிவுகள் அமைக்கப்பட்டு இந்த செக்யூரிட்டி செக்கிங் நடக்கும். வெளிநாட்டவர்கள் வெளியிடங்களுக்கு போகும்பொழுது, அதாவது நீங்கள் தங்கி இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து வேறு இடங்களுக்கு போகும்பொழுது கண்டிப்பாக சிவில் ஐடி கார்டு மற்றும் விசா காப்பியை கையில் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத சட்ட சிக்கல்களை சந்திப்பதை தவிர்ப்பதற்காக இது கட்டாயம் எல்லாருமே நடைமுறையில் வச்சுருக்கணும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தினுடைய பல்வேறு கார் கேரேஜஸ், அதாவது வாகனங்களை ஆல்டர் செய்யக்கூடிய இடங்களில் ரைடு வந்து நடந்துச்சு. இதில் 350 எக்ஸாஸ்ட்டுகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த எக்ஸாஸ்ட்டுகள் எல்லாமே எதற்கு பயன்படும் அப்படின்னா, வாகனங்களில் அதிக அளவில் சப்தத்தை வந்து எழுப்பி வாகனத்தை இயக்குவதற்கு பயன்படுத்தக்கூடியது. இதற்கு வந்து குவைத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்த நேஷ்னல் டே ஹாலிடே செலிப்ரேஷனுக்காக வந்து நிறைய வாகனங்கள் இந்த மாதிரி ஆல்டர் செய்வாங்க. இதை தடுப்பதற்கு இந்த செக்யூரிட்டி செக்கிங் வந்து நடந்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தினுடைய நேஷ்னல் டே செலிப்ரேஷனில் யாருமே மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி வாகனத்தை வந்து இயக்காதீங்க. அப்படி இயக்குனீங்கன்னா உங்களுக்கு கடுமையான ஃபைன் வந்து போடப்படும் அப்படின்னு சொல்லி ஜென்ரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.